எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக பாக்கியமான ஈது பெருநாள் மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பெரும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாளை அடைந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், இறைவனை தொழுதுவிட்டு நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்று சொல்லுகிறான். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தியாக திருநாள் அன்று செய்யப்படக்கூடிய அமல்களில் அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான அமல் அறுத்து பலியிடுதல் என்று இஹ்ராகித்தம் என்று சொல்லப்படக்கூடிய அறுத்து பலியிடுதல் தான் அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமலாக செயல்பாடாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சரி, எதற்காக வேண்டி இந்த ஆடை மாடை ஒட்டகத்தை அறுத்து நாம குர்பானி கொடுக்கிறோம் என்ற கேள்வி நமக்கு வரும். சஹாபாக்களுக்கு அந்த கேள்வி வந்தது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் மா ஹாதிஹில் உலுஹையா, யா ரசூலுல்லாஹ் நாம் ஏன் உலுஹையா குர்பானி கொடுக்கிறோம் என்று கேட்டார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுன்னத்த அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். மேலும் சஹாபாக்கள் கேட்டார்கள், நீங்கள் இந்த உல்ஹியாவை கொடுத்தால் ஃபமாலனா யா ரசூலுல்லாஹ், இந்த உல்ஹியாவை கொடுத்தால் எங்களுக்கு ஏதாச்சும் நன்மை இருக்கா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டினார்கள், ஷஅரத்தின் ஹசனா, ஒவ்வொரு ரோமங்களும் ஆட்டினுடைய ஒவ்வொரு ரோமங்களும் அது நன்மைகளாக மாற்றப்படுகிறது, அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த உல்ஹியாவை பற்றி குர்பானியை பற்றி நமக்கு சொல்லித் தருவார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், வருஷம் வருஷம் நாம கேட்கக்கூடிய விஷயம்தான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தியாகத்தின் நினைவாக தான் இந்த குர்பானியை நாம் கொடுக்கிறோம். அப்படி என்ன தியாகம் செஞ்சாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்?
அவங்களுடைய 86வது வயசுல ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறாங்க. 85 வருடங்கள் தவமிருந்து பெற்றெடுக்கிறார்கள் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே. காலங்கள் கடக்கிறது. இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு பருவ வயதை அடைகிறார்கள். ஒரு 10லிருந்து 13 வயது என்று வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். இந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு கனவு வருது. என்ன கனவு? இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுத்து குர்பானி கொடுப்பது போன்று, அறுத்து பலியிடுவது போன்று. முதல் நாள் கனவு வந்துச்சு. பொதுவாக நமக்கெல்லாம் கனவு வரும், யாராச்சும் மௌத்தா போகிற மாதிரி கனவு வரும், இல்லை மௌத்தா போனவங்க யாராச்சும் கனவுல வருவாங்க. வந்தால் நம்ம என்ன செய்வோம்? சைத்தானுடைய சூழ்ச்சி போல, சைத்தானுடைய ஊசலாட்டம் போல தெரியுது, அதனால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவோம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களும் அப்படி தான் நினச்சாங்க. முதல் நாள் அப்படி தான் நினச்சாங்க. என்ன கனவு வருது, தவறான கனவாக இருக்கிறது, ஷைத்தானுடைய சூழ்ச்சியாக இருக்கு. பொதுவாக நபிமார்களுக்கு கனவின் மூலமாக அல்லாஹ் இறை செய்தியை அறிவிப்பான். அல்லாஹ் தஆலா வஹி என்று சொல்லக்கூடிய இறை வசனங்களை கனவின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அதே போல இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் இறை செய்தியை அறிவித்து இந்த மாதிரி அறுக்க சொல்லுவதாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதலிலே சந்தேகம் அடைந்தார்கள். இரண்டாவது நாளும் அதே கனவு, மூணாவது நாளும் அதே கனவு. இப்போ உறுதியாயிடுச்சு, யாரு அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தி வந்திருக்கிறது என்று உறுதியாயிடுச்சு. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நேராக உடனே கூப்பிட்டு போயெல்லாம் அறுக்கலை. முதல்ல இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க மகன்கிட்ட போனாங்க. மகன்கிட்ட போய் சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆனிலே இந்த வரலாற்று செய்திகள் எல்லாம் பதிவு செய்கிறான். இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட போயிட்டு, கால யா புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்பஹக ஃபன்துர் மாதா தரா, நான் உங்களை அறுக்கிற மாதிரி கனவு கண்டேன். அருமை மகனே, உங்களை நான் அறுக்கிற மாதிரியே கனவு கண்டேன், என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டபோது ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வார்த்தைகள் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அருமை தந்தையே, கால யா அபத்தி ஃபஅல் மா துமர், என்னை நீங்கள் அறுத்து பலியிடுவது போன்று கனவு கண்டீர்கள் என்றால் கனவிலே நீங்கள் என்ன பார்த்தீர்களோ அதை செயல்படுத்துங்கள். ரெண்டு பேரும் அழைச்சிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. இன்னைக்கு மினா என்று சொல்லப்படக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் டென்ட் போட்டு தங்கியிருப்பாங்க மினாவில். அந்த மினாங்கிற இடத்துல தான் அன்னைக்கு அது ஒரு அடர்ந்த காட்டு பகுதி. அந்த இடத்துல ஒரு சின்ன மலை, அந்த மலையிலே கொண்டு போய் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படுக்க வைத்து அறுப்பதற்கு முயற்சி செய்கிறார்.
அறுப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அறுக்க அறுக்க கத்தி அறுபடவில்லை. காரணம், கத்தியினுடைய சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கிறார். கத்தியினுடைய ஆற்றல் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. முடிந்த அளவு அறுத்து பார்க்கிறார்கள், அறுபடவில்லை கத்தி. கத்தி ரொம்ப அது மோசமான கத்தியாக இருக்கிறது, வேஸ்ட், இந்த கத்தியை வேஸ்ட்னு சொல்லிட்டு அந்த கத்தியை தூக்கி பாறையின் மீது வீசுகிறார்கள். பாறை அந்த கத்தி பட்டு இரண்டாக பிளக்கிறது. சாதாரணமான விஷயம் அல்ல. கத்திக்கு சக்தியை அல்லாஹ் வைத்திருந்தும் அதை வெளிப்படுத்தாமல் அல்லாஹ் ஆக்கினான். அல்லாஹ் அதற்கு பகரமாக வேறொரு ஆட்டை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து இறக்கினான். அதை அறுத்து குர்பானி கொடுத்தார்கள் என்ற வரலாற்றை நாம் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், ஓ ஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம், அவர்களுக்கு பகரமாக வேறொரு ஒன்றை உண்டாக்கி நாம் அறுக்க சொன்னோம். அல்லாஹ் பேசுகிறான். ஒரு அருமையான செய்தி இந்த வரலாறு நமக்கு சொல்லுது. என்னன்னா, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய மகனை அறுப்பதற்கு துணிந்தார்கள். எத்தனை வருஷம் தவம் இருந்து பெற்றாங்க. 85 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்தாங்க. 85 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்து தவமிருந்து பெற்ற பிள்ளையை அல்லாஹ் அறுத்து குர்பானி கொடுக்க சொன்ன போது அவர்கள் ஏன் எதற்கு என்று கேள்விகள் கேட்காமல் உடனே அறுக்க முற்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை உடனே செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். இன்றைக்கு நாம நம்முடைய நேரங்களை தியாகம் செய்ய யோசிக்கிறோம். தொழுகைக்காக வேண்டி நேரங்களை தியாகம் செய்ய யோசிக்கிறோம். வியாபாரத்தை விட்டு வருவதற்கு யோசிக்கிறோம். பொருளாதாரங்களை செலவழித்து தானம் தர்மங்களை செய்வதற்கு நாம் யோசிக்கிறோம். நேரத்தை தியாகம் செய்ய யோசிக்கிறோம். பொருளாதாரத்தை தியாகம் செய்ய யோசிக்கிறோம். வியாபாரத்தை தியாகம் செய்ய யோசிக்கிறோம். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கற்றுத்தரும் பாடம், அவர்கள் மகனையே தியாகம் செய்தார்கள். அவர்கள் அவர்களுடைய மகனையே தியாகம் செய்தார்கள். எல்லா சாலிஹீன்களுடைய வரலாற்றை பொருத்தி பார்த்தீங்கன்னு சொன்னா 10 வருஷம் 15 வருஷம் அல்லாஹ் யார் என்று அறிவதற்காக வேண்டிய பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் யார் என்று அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை படிப்பதற்காக வேண்டி நிறைய ஆண்டுகளை செலவழித்தார்கள். ஆனால் இன்றைக்கு சமூகத்தில் நாம ஏதோ பேரளவில் முஸ்லிம்களாக நாம் இன்றைக்கு வாழ்ந்து கடந்து விட்டு செல்கிறோம். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்க்கை வரலாறு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த அந்த தியாகம், இந்த தியாகம் நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நாம் நம்முடைய தொழுகைக்காக வேண்டி, அல்லாஹ் நம் மீது கட்டாயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழுகைக்காக வேண்டி நாம் நம்முடைய நேரங்களை தியாகம் செய்ய வேண்டும், வியாபாரத்தை தியாகம் செய்ய வேண்டும். அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிற ஜக்காத்தை, அதே போல தான தர்மங்களை, இந்த எல்லாம் நாம் நிறைவேற்றுவதற்காக நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும். அல்லாஹுவை அறிந்து கொள்வதற்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் பல வருடங்களை நாம் தியாகம் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலாவிற்கு நாம் அறுக்கிற மாடோ ஆடோ அதனுடைய இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ போய் சேரப்போவதில்லை. அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய ஆட்டினுடைய இரத்தம் என்னை வந்து சேர்வதில்லை. நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த ஆட்டினுடைய இறைச்சி என்னிடம் வந்து சேரப்போவதில்லை. நம்ம தான் சாப்பிடுறோம். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த ஆட்டினுடைய இறைச்சிகளோ இரத்தமோ அதனுடைய உடல் உறுப்புகளோ எதுவும் வந்து சேரப்போவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். உங்கள் மனசுல என்ன உறுதி இருக்கிறது, என்ன தக்குவா இருக்கிறது, நல்ல முறையில அல்லாஹ் சொன்னான் என்ற அடிப்படையில ஏன் எதற்கு என்று கேட்காமல் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை போன்று ஒரு ஆட்டை நீங்கள் தியாகம் செய்கிறீர்கள். வெறுமனே ஆட்டை தியாகம் செய்வது மட்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் செயல்படாதீர்கள். தக்குவாவோடு அல்லாஹுவுக்கு இறை அச்சத்தோடு அல்லாஹ் நிறைவேற்ற சொன்னான் என்ற அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும். அதே போல நாம் வாழக்கூடிய காலங்களிலேயும் நிறைய தியாகங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளுக்காக வேண்டி நம்முடைய குடும்பத்தை தியாகம் செய்ய வேண்டும், நம்முடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்ய வேண்டும், நேரங்களை தியாகம் செய்ய வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு பாடமாக பதித்து காட்டுகிறான். நம்முடைய மனதிலே ஆழமாக பதிக்க வேண்டிய விஷயம் இதுவாக இருக்கிறது. எனவே எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இந்த ஈதுல் அல்ஹா பெருநாளுடைய தினத்திலே நாம் இந்த படிப்பினைகள் எல்லாம் பெற்று எல்லா பெருநாள்களிலேயும் நம்மளுடைய தக்குவா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அத்தகைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்றைய நாளிலே நமக்கு அல்லாஹ் இறக்கக்கூடிய அனைத்து விதமான பரக்கத்துகளையும் நமக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இவ்வருடம் ஹஜ் செய்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான அனைத்து ஹாஜிகளுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நாம் செய்திருக்கக்கூடிய அனைத்து விதமான அமல்களையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.